பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாய் பாருங்கள். இந்த youtube சேனல் மூலமாக இயேசு செய்த பெரிய காரியத்தை இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த youtube சேனலில் கடந்த 2024ஆம் ஆண்டு மே மாதம் 8ஆம் தேதி சங்கீதம் 119 1 முதல் 176 வசனம் வரை ஒரு வீடியோவாக தயார் செய்து போட்டிருந்தேன். இந்த வீடியோவை பார்த்து திண்டிவனத்தை சேர்ந்த குடும்பம் 5ஆம் வகுப்பு படிக்கும் தன் மகளுக்கு இந்த வீடியோவை காண்பித்திருக்கிறார்கள். இந்த மகளுக்கு tamil அவ்வளவாக வாசிக்க தெரியாத சூழ்நிலையில் இந்த வீடியோவில் வரக்கூடிய 176 வசனங்களையும் கேட்டு மனப்பாடம் செய்திருக்கிறார் இந்த மகள். இந்த வீடியோவை தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். சங்கீதம் 119இன் சிறப்பம்சங்களை குறித்தும் இந்த மகள் கூறுகிறார். இந்த வீடியோவை பாருங்கள், அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மகளுக்கு கமாண்டில் உங்கள் வாழ்த்துக்களை கூறுங்கள். இந்த வீடியோ அநேக சிறு பிள்ளைகளுக்கு ஊக்கத்தை கொடுக்கும். இதை பார்க்கிற பெற்றோராகிய உங்களுக்கும் உற்சாகத்தை கொடுக்கும். சிறு பிள்ளைகளுக்கு அநேக வசனங்களை மனப்பாடம் செய்ய உதவும். இப்படிப்பட்ட பெரிய காரியங்களை கர்த்தர் செய்திருக்கிறார். அந்த மகளுக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறார். எல்லா துதியும் கனமும் மகிமை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறோம். இந்த மகளையும் அவர்கள் பெற்றோரையும் உடன்பிறப்பையும் கர்த்தர்தாமே ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. இதை பார்க்கிற நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமேன். இவர்களின் முகவரி இதோ உங்களுக்காக. இந்த மகள் பெயர் பிளஸ்ஸி, 5ஆம் வகுப்பு படிக்கிறாள். மாவட்டம் விழுப்புரம், வட்டம் திண்டிவனம், கிராமம் செண்டூர். செல் நம்பர் 93 81 76 74 74. இந்த மகளை வாழ்த்துவோம். உங்கள் சாட்சிகளை எங்களுக்கு கூறுங்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.
சங்கீதம் 119. இதை வாசிப்போம், இதை கேட்போம், இதன்படி நடப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். சங்கீதம் 119. கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். அவருடைய சாட்சிகளை கை கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடி பாக்கியவான்கள். அவர்கள் அநியாயம் செய்வதில்லை, அவருடைய வழியில் நடக்கிறார்கள். உமது கட்டளைகளை நாங்கள் கருத்தாய் கை கொள்ளும்படி நீர் கற்பித்தீர். உமது பிரமாணங்களை கை கொள்ளும்படி என் நடைகள் ஸ்திரப்பட்டால் நலமாயிருக்கும். நான் உமது கற்பனை எல்லாம் கண்ணோக்கும் பொழுது வெட்கப்பட்டு போவதில்லை. உம் நீதி நியாயங்களை நான் கற்றுக்கொள்ளும் பொழுது செம்மையான இருதயத்தால் உம்மை துதிப்பேன். உமது பிரமாணங்களை கை கொள்ளுவேன், முற்றிலும் என்னை கைவிடாதீர். வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? இந்த வசனத்தின்படி தன்னை காத்து கொண்டால் தானே. என் முழு இருதயத்தோடும் உம்மை தேடுவேன்.
என்னை உமது கற்பனைகளை விட்டு வழி தப்ப விடாதேயும். நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கும் வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். கர்த்தாவே, நீர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். உம் பிரமாணங்களை எனக்கு போதியும். உமது வாக்கின் நியாய தீர்ப்புகள் எல்லாம் என் உதடுகளால் விவரித்திருக்கிறேன். திரளான செல்வத்தில் களி கூறுவது போல நான் உமது சாட்சியின் வழியே களி கூறுகிறேன். உமது கட்டளைகளை தியானித்தும் வழிகளை கண்ணோக்குகிறேன். உமது பிரமாணங்களில் மன மகிழ்ச்சியா இருக்கிறேன். வசனத்தை மறவேன். உமது அடியேனுக்கு அனுகூலமாயிரும். அப்போ நான் பிழைத்து வசனத்தை கை கொள்வேன். உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும். பூமியிலே நான் பரதேசி. உமது கற்பனை எனக்கு மறையாதேயும். உமது நியாயங்கள் மேல் ஆத்துமா எக்காலம் வைத்திருக்கிற வாஞ்சினால் தோய்ந்து போகிறது. உமது கற்பனைகளை விட்டு வழி விலகின சபிக்கப்பட்ட அகங்காரிகள் நீர் கடிந்து கொள்கிறீர். நிந்தையும் அவமானத்தையும் என்னை விட்டு அகற்றும். நான் உமது சாட்சியை கை கொள்கிறேன். பிரபுக்களும் உட்கார்ந்து எனக்கு விரோதமாய் பேசிக் கொள்கிறார்கள். உமது அடியேனும் பிரமாணங்களை தியானிக்கிறேன். உம்முடைய சாட்சிகள் இன்பமும் என் ஆலோசனை காரணமாய் இருக்கிறது. என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது. வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். என் வழிகளை நான் விவரித்து காட்டின போது எனக்கு செவி கொடுத்தீர். உமது பிரமாணங்களே எனக்கு போதியும். உமது கட்டளையின் வழி எனக்கு உணர்த்தி அருளும். அப்பொழுது உமது அதிசயங்களை தியானிப்பேன். சஞ்சலத்தால் என் ஆத்துமா கரைந்து போகிறது. உமது வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்தும். பொய் வழியை என்னை விட்டு விலக்கி உமது வேதத்தை எனக்கு அருள் செய்யும். மெய் வழியை நான் தேர்ந்து கொண்டு நியாயங்களை முன்பாக நிறுத்தினேன். உமது சாட்சியின் மேல் பற்றுதலாயிருக்கிறேன். கர்த்தாவே, என்னை வெட்கத்துக்கு உட்பட பண்ணாதேயும். நீர் என் இருதயத்தை விசாலமாக்கும் பொழுது நான் உமது கற்பனையின் வழியாக ஓடுவேன். கர்த்தாவே, உமது பிரமாணங்களின் வழி எனக்கு போதியும். முடிவு பரியந்தம் நான் அதை காத்துக் கொள்ளுவேன். எனக்கு உணர்வை தாரும். அப்போ நான் உமது வேதத்தை பற்றி கொண்டு என் முழு இருதயத்தோடும் அதை கை கொள்வேன். உமது கற்பனையின் பலன் என்னை நடத்தும். நான் அதில் பிரியமாய் இருக்கிறேன். என் இருதயம் பொருளாசையை சாராமல் உமது சாட்சியை சாரும்படி செய்யும். மாயையை பாராதபடி நீர் என் கண்களை விலக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பியும். உமக்கு பயப்படுவதற்கு ஏற்ற உமது வாக்கை உமது அடியேனுக்கு உறுதிப்படுத்தும். நான் அஞ்சுகிற நிந்தையை விலக்கி அருளும். நியாய தீர்ப்புகள் நல்லவைகள். இதோ உமது கட்டளை மேல் வாஞ்சையா இருக்கிறேன். நீதியால் என்னை உயிர்ப்பியும். கர்த்தாவே, உமது வாக்கின்படி உமது தயமும் இரட்சிப்பும் எனக்கு வருவதாக. அப்பொழுது என்னை நிந்திக்கிறவனுக்கு உத்தரவு சொல்லுவேன். இந்த வசனத்தை நம்பியிருக்கிறேன். சத்திய வசனம் முற்றிலுமே என் வாயினின்று நீங்க விடாதேயும். உமது நியாய தீர்ப்புகளுக்கு காத்திருக்கிறேன். நான் எப்பொழுதும் என்றைக்கும் உமது வேதத்தை காத்துக் கொள்ளுவேன். நான் உமது கட்டளைகளை ஆராய்கிறபடியால் விசாலத்திலே நடப்பேன். நான் சாட்சிகளை குறித்து ராஜாக்களுக்கு முன்பாக வெட்கப்படாமல் பேசுவேன். நான் பிரியப்படுகிற உமது கற்பனையின் பேரில் மனமகிழ்ச்சியா இருப்பேன். நான் பிரியப்படுகிற உமது கற்பனைகளுக்கு கையெடுப்பேன். உமது பிரமாணங்களை தியானிப்பேன். நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியனுக்காக நினைத்தருளும். அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல். உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது. அகந்தைக்காரர் என்னை மிகவும் பரியாசம் பண்ணியும் நான் இந்த வேதத்தை விட்டு விலகவில்லை. கர்த்தாவே, ஆதி முதலான உம் நியாய தீர்ப்புகளை நான் நினைத்து என்னை தேற்றுகிறேன். உமது வேதத்தை விட்டு விலகுகிற துன்மார்க்க நிமித்தம் நடுக்கம் என்னை பிடித்தது. நான் பரதேசியாய் தங்கும் வீட்டிலே உமது பிரமாணங்கள் எனக்கு கீதங்களாயின. கர்த்தாவே, ராக்காலத்தில் நாமத்தை நினைத்து வேதத்தை கை கொள்கிறேன். நான் உமது கட்டளைகளை கை கொண்டபடியால் இது எனக்கு கிடைத்தது. கர்த்தாவே, நீரே என் பங்கு. நான் உமது வசனங்களை கை கொள்வேன் என்றேன். முழு இருதயத்தோடும் தயவுக்காக கெஞ்சுகிறேன். உமது வாக்கின்படி எனக்கு இரங்கும். என் வழிகளை சிந்தித்துக் கொண்டு என் கால்களை உம் சாட்சிகள் நேராக திருப்பினேன். உமது கட்டளைகளை கை கொள்ளும்படி நான் தாமதியாமல் தீவிரித்தேன். துன்மார்க்கரின் கூட்டங்கள் என்னை கொள்ளையிட்டும் உமது வேதத்தை நான் மறக்கவில்லை. நீதியான நியாயத்தீர்ப்பின் நிமித்தம் உம்மை துதிக்கும்படி பாதி ராத்திரியிலே எழுந்திருப்பேன். உமக்கு பயந்து உம் கட்டளைகளை கை கொள்கிற அனைவருக்கும் நான் தோழன். கர்த்தாவே, பூமி உமது கிருபையினால் நிறைந்திருக்கிறது. உமது பிரமாணங்களே எனக்கு போதும். கர்த்தாவே, உமது வசனத்தின்படி உமது அடியேனை நன்றாய் நடத்தினீர். உத்தம நிதானிப்பையும் அறிவையும் எனக்கு போதித்தருளும். உமது கற்பின் பெரிய விசுவாசமா இருக்கிறேன். நான் உபத்திரப்படும் முன் வழி தப்பி நடந்தேன். இப்பொழுதும் வார்த்தையை காத்து நடக்கிறேன். தேவரீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறீர். உமது பிரமாணங்களே எனக்கு போதியும். அகங்காரிகளுக்கு விரோதமாய் பொய்களை பிணைக்கிறார்கள். நானோ முழு இருதயத்தோடும் கட்டளைகளை கை கொள்வேன். அவர்கள் இருதயம் நிணந்துள்ளி கொழுந்திருக்கிறது. நானோ உமது வேதத்தில் மனமகிழ்ச்சியா இருக்கிறேன். நான் உபத்திரப்பட்டது எனக்கு நல்லது. அதனால் பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன். அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விரும்பின வேதமே எனக்கு நலம். உம்முடைய கரங்கள் என்னை உண்டாக்கி என்னை உருவாக்கிச்சு. உமது கற்பனைகளை கற்றுக்கொள்ள என்னை உணர்வுள்ளவனாக்கும். நான் உமது வசனத்துக்கு காத்திருக்கிறபடியால் உமக்கு பயந்தவர்கள் என்னை கண்டு சந்தோஷப்படுவார்கள். கர்த்தாவே, உம் நியாயத்தீர்ப்புகள் நீதியுள்ளது என்றும் உண்மையின்படி என்னை உபத்திரப்படுத்தினீர் என்றும் அறிவேன். நீர் உமது அடியேனுக்கு கொடுத்த வாக்கின்படி உம் கிருபை என்னை தேற்றுவதாக. நான் பிழைத்திருக்கும்படிக்கு இரக்கங்கள் கிடப்பதாக. வேதம் என் மனமகிழ்ச்சி. அகங்காரம் என்னை பொய்யினால் கெடுக்க பார்த்தபடியால் வெட்கப்பட்டு போவார்களாக. நானும் கட்டளைகளை தியானிப்பேன். உமக்கு பயந்தும் சாட்சி அந்திக்காக என் அண்டைக்கு திரும்புவார்களாக. நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு என் இருதயம் பிரமாண உத்தமமாக இருக்கிறது. உம் ரட்சிப்புக்கு என் ஆத்துமா தவிக்கிறது. உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். எப்பொழுது என்னை தேற்றி என்று வாக்கின் மேல் நோக்கமாய் என் கண்கள் பூத்து போகிறது. புகையிலுள்ள துருத்தியை போலானேன். உமது பிரமாணங்களே மறவேன். உமது அடியனுடைய நாட்கள் எம்மாத்திரம்? என்னை துன்பப்படுத்த நீர் எப்போது நியாயத்தீர்ப்பு செய்வீர்? உமது வேதத்துக்கு விரோதமே ஆங்காங்கே குழியேற்றினார்கள். உம் கற்பனை எல்லாம் நேர்கிறது. அநியாயமா என்னை துன்பப்படுத்துறாங்க. நீர் எனக்கு சகாயம் பண்ணும். அவர்கள் என்னை பூமிராமல் நீக்கிவிட சற்றே தப்பிச்சு. ஆனாலும் நான் கட்டளை விட்டு விடவில்லை. உம் கிருபையின்படி என்னை உயிர்ப்பியும். அப்போ நான் வாக்கின் சாட்சியை காத்து நடப்பேன். கர்த்தாவே, வசனம் என்றென்றைக்கும் வானங்களில் நிலைத்திருக்கிறது. உம்முடைய உண்மை தலைமுறை தலைமுறையாக இருக்கும். பூமியை உறுதிப்படுத்தினீர், அது நிலைத்திருக்கிறது. உமது பிரமாணங்களை நிறைவேற்றும்படி அவை இந்நாள் வரைக்கும் இருக்கிறது. சமஸ்தமும் சேவிக்கும். உமது வேதம் என் மனமகிழ்ச்சியா இருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். நான் ஒருபோதும் கட்டளைகளை மறக்க மாட்டேன். அவைகளால் நீர் என்னை உயிர்ப்பித்தீர். நான் உம்முடையவன், என்னை ரட்சியும். கட்டளைகளை ஆராய்கிறேன். துன்மார்க்கர் என்னை அழிக்க காத்திருக்கிறார்கள். நான் சாட்சியை சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். சகல சம்மன்னத்துக்கும் எல்லை கண்டேன். உமது கற்பனையே மகாவிஸ்தாரம். உமது வேதத்தை நான் எவ்வளவு பிரியமா இருக்கிறேன். நாள் முழுவதும் அதிக தியானம். நீர் உமது கற்பனைகளை கொண்டு என்னை என் சத்துருக்களிலும் அதிக ஞானமுள்ளவர்களாக்கிறீர். அவைகள் என்றைக்கும் என்ன இருக்கிறது. உம்முடைய சாட்சியின் தியானமா இருக்கிறபடியா எனக்கு போதித்தவர்கள் எல்லாரும் மதியினா இருக்கிறேன். உன் கட்டளைகளை நான் கை கொண்டுகிறபடியா முதியோரை பார்க்கும் ஞானம் நினைக்கிறேன். வசனத்தை நான் காத்து நடக்கும்படிக்கு சகல பொல்லாத வழிகளும் என் கால்களை விலக்குகிறேன். நீர் எனக்கு போத்திருக்கிறபடியால் நான் நியாயங்களை விட்டு விலகிறேன். வார்த்தைகள் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவர்கள், என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமா இருக்கும். உமது கட்டளைகளால் உணர்ந்து அதனால் எல்லா பொய் வழியிலும் இருக்கிறேன். உம்முடைய வசனம் என் காலுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமா இருக்கிறது. நீ எங்களை காத்து நடப்பேன் என்று ஆணையிட்டேன், அதை நிறைவேற்றுவேன். நான் மிகவும் உபத்திரப்படுகிறேன். கர்த்தாவே, வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். கர்த்தாவே, என் வாயின் உற்சாகபலினை அங்கீகரித்தும் நியாயங்களை எனக்கு போத்தாலும். என் பிராணன் எப்பொழுதும் என் கையில் இருக்கிறது, ஆனாலும் வேதத்தை மறவேன். துன்மார்க்கன் கண்ணியகிறார், ஆனால் நான் கட்டளை விட்டு வழிதாரேன். உம் சாட்சியை நித்திய சுதந்திரமாக்கி கொண்டிருக்கிறேன். அவைகளின் இருதயத்தின் மகிழ்ச்சி. முடிய பறைந்த இடைவிடாமல் பிரமாணப்படி செய்ய இருதயத்தை சாய்த்தேன். வீண் சிந்தனையில் நான் வெறுத்தும் வேதத்தில் பிரியப்படுகிறேன். என் மறையிடமும் கேடகம் நீரே. வசனத்தை காத்திருக்கிறேன். பொல்லாதவர்களை என்னை விட்டு அகன்று போங்க. என் தேவனுடைய கப்பலில் நான் கை கழுவேன். நான் பிழைத்திருப்பதற்கும் வார்த்தையின்படி என்னை ஆதரித்தள்ளும். என் நம்பிக்கை விருதாவே போக என்னை வெட்கத்துக்கு உட்பட பண்ணாதும். என்னை ஆதரித்தள்ளும். அப்போ நான் ரட்சிக்கப்பட்டு எக்காலம் பிரமாணம் நோக்கமா இருப்பேன். உமது பிரமாணங்களை விட்டு வழி உள்ளவரை யாரும் மிதித்து போடுகிறேன். அவருடைய உபாயம் வெறும் பூமியில் உள்ள துன்மார்க்கர் யாரையும் கல்மை போல அகற்றிட்டீர். ஆகையால் சாட்சியை பிரியப்படுவேன். உமக்கு பயத்தால் என் உடம்பு சிரிக்கிறது. உன் நியாயத்தை பொறுக்க பயப்படுகிறேன். நியாயமும் நீதியும் செய்கிறேன். என்னை ஒடுக்கல் எப்பக்கூடாது. ஒரு அடியின் நன்மையாக துணையாக என்னை எடுக்கப்பட்டது. ஒரு ரட்சிப்பு நீதியின் வார்த்தையும் காத்து நான் கண்கள் பூத்து போகிறது. ஒரு அடி என்னை கிருபையின்படி நடத்தின் பிரமாணங்களை எனக்கு போதும். நான் உமது அடியேன். சாட்சியில் நான் அறியும்படி என்னை உணர்நாக்கும். நீதியை செய்ய கர்த்தருக்கு வேலை இருந்து ஆகும் நியாயப்பிரமாணத்தை மீறினார்கள். அதனால் நான் பொன்னிலும் பசும் பொன்னிலும் அதிகமாக கர்த்தரில் பிரியப்படுகிறேன். எல்லா வச்சபட்சியும் நீர் அள்ளின எல்லா கதையும் சமயம் நீ சகல பொய் வழியும் இருக்கிறேன். உம்முடைய சற்று அரசி மலை ஆகிய நாத்மாக்களை கேட்கிறோம். உம்முடைய வசனத்தின் ரசித்த வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்நாக்கும். உன் கர்த்தர் நான் வாஞ்சிக்கிறவர்கள் என் வாய் ஆம் என்று தெரிந்த அழகில் கேட்கிறேன். நான் நேசுகளுக்கும் நியாயத்தின்படி என்னை நோக்கி பார்த்து எனக்கு இருக்கும். வார்த்தையிலே காலில் நிலைப்படுத்தி உரானையும் என் ஆளாட்டாது. மனுஷ செய்யும் இடுக்கத்துக்கு என்னை விலக்கி விடி தள்ளும். அப்போ நான் கட்டளை காத்துக்கொள்வேன். அது அடியன் முகத்தை பிரகாசிக்கும் நீ பிரமாணங்களை இருப்பது. நேரத்தை மனுஷர் காத்து நடாவிட கண்கள் நீ தழுவது. கர்த்தாவே, நீதி பெறும் நியாயத்து பேர் சமயர்கள். நீ கட்டட்ட சாட்சியில் நீதி மகான் நீ மனைகள். என் சத்துருக்கள் மசந்து மந்தபடன் பக்தி வைராக்கியம் என்னை பற்றுகிறது. வார்த்தை மிகவும் புடமிடப்பட்டது. இந்த அடியேன் அதில் பிரியப்படுகிறேன். நான் சிறியனும் கஷ்டப்படப்பட்ட ஆனால் கட்டளை மறு. நீதி நித்திய நீதி. வேதம் சத்தியம். இக்கட்டும் நெருக்கமும் என்னை பிடித்தது. ஆனாலும் கர்த்தர் என் மனமகிழ்ச்சி. சாட்சி நீதி என்றைக்கும் நிற்கும். என்னை உணர்நாக்கும். அப்போ நான் பிழைத்திருப்பேன். பூதத்தோடும் கூப்பிட்டேன். கர்த்தாவே ஜெபத்தை கேளும். பிரமாணங்களை கை கொள்வேன். நோக்கி கூப்பிட்டேன் நிச்சயம். அப்போ நான் சாட்சியை காத்துக்கொள்வேன். அதிகாலையில் நான் எழுந்து சத்தமிட்டேன். வசந்து காத்துட்டேன். வசந்தை தியானி மடி கொடுத்த ஜாமம் அங்கள் வீழ்த்தேன். கிருபையின்படி சத்தத்தையும் கர்த்தாவே நியாயப்படி என்னை உயிர்ப்பீர். தீவனை பின்பற்றி சமீபிக்கிறார்கள். அவர்கள் வேத்து தூரமாகிறார்கள். கர்த்தாவே, நீ சமீபமாய்க்கும் கர்த்தனெல்லாம் உண்மை. நீர்மொழி சாட்சியில் என்று என்றைக்கும் நிற்க ஸ்தாபித்தீர் என்பதை அவையில் நான் நின்னாலா இருந்திருக்கிறேன். என் உபத்திரவத்தை பார்த்து என்னை விடும் வேத்தை மனவே. எனக்காக நீர் வழக்காடி என்னை மீட்டுக்கொள்ளும். வார்த்தையின்படி என்னை உயிர்ப்பியும். ரட்சிப்பு துன்மார்க்க தூரமாகிறது.
பிரமாணங்களை தேடாதவர்கள் கர்த்தா மிருகங்கள் மிகுதியாக நியாயம்படி என்னை உயிர்ப்பு. என்னை துன்பப்படுத்துகிற என்னை விரோதிக்கிற மனிதர், ஆனால் நான் சாட்சியை விட்டு விலகிறேன். உம் வசனத்தை காத்துக்கொள்ளாத துறையில நான் கண்டபொழுது என் கருவில் பாய்ந்தது. இதாம் கட்டளையில் நேசிக்கிறேன். கர்த்தாவின் கிருபையின்படி என்னை உயிர்ப்பு. வசனம் சமம் சத்தியம், நீதி நியாயம் எல்லாம் நித்தியம். பிரபுக்கள் காரணம் இல்லாமல் துன்பப்படுத்துகிற, ஆனாலும் என் இதயம் வசனத்துக்கு பயப்படுகிறது. மிகுந்த கொள்ளடிமை கண்டுபிடிக்கிற மகிழ்கிறது போல நான் வார்த்தையின் பேரில் மகிழ்கிறேன். பொய்யை பகைத்து அருவருக்கிறேன். வேதத்தை நேசிக்கிறேன். நீதி நியாயங்கள் நிமித்தம் ஒரு நாள் ஏழு துதிக்கிறேன். வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. அவர்களுக்கு கர்த்தாவின் ரட்சிப்பு நான் காத்திருந்தும் கர்த்தரின்படி செய்கிறேன். என் ஆத்மாவும் சாட்சியிலே காக்கும் அவைகள் நான் மிகவும் நேசிக்கிறேன். ஒரு கட்டளையும் சாட்சியும் காத்து நடக்கிறேன். வழிகள் எல்லாம் இருக்கிறது. கர்த்தாவின் கூப்பிடுதலும் சந்தில் வருவதாக வசனத்தின்படி என்னை உணர்ந்தாக்கும். என் விண்ணப்பம் சந்தில் வருவதாக வார்த்தையின்படி என்னை விடுவித்தருளும். உம் பிரமாணங்களை நீர் எனக்கு போதிக்கும் போது என் எதிர்காலம் துதியை பிரஸ்தாபப்படுத்தும். உம் கற்பனை எல்லாம் நீர் ஆகவே நான் வசனத்தை போய் சொல்லும். நான் கடலை தெரிந்து கொள்கிறேன். கரை கர்த்தாவின் ரட்சிப்பு மேல் ஆராய்கிறேன். வேதம் என் மனமகிழ்ச்சி, என் ஆத்மா பெருத்தன் துதி கடந்த நியாயத்தை உறுதியாப்பதாக. காணாமற் போன ஆட்டை போல வழி தப்பி போனேன். இந்த அடியனை தேடுவதாகவும் காத்து நான் மறவேன். ஆமென். சங்கீதம் 119இன் சிறப்பு அம்சங்கள் 8 8 வசனங்களாய் 22 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு 176 வசனங்களை கொண்ட சங்கீதம் 119. வேதம் என்கிற வார்த்தை 24 முறை பயன்படுத்தப்படுகிறது. பிரமாணங்கள் என்கிற வார்த்தை 24 முறை பயன்படுத்தப்படுகிறது. நியாயம் என்கிற வார்த்தை 23 முறை பயன்படுத்தப்படுகிறது. கர்த்தாவே என்கிற வார்த்தை 23 முறை பயன்படுத்தப்படுகிறது. கட்டளை என்கிற வார்த்தை 22 முறை பயன்படுத்தப்படுகிறது. கற்பனை என்கிற வார்த்தை 22 முறை பயன்படுத்தப்படுகிறது. வார்த்தை என்கிற வார்த்தை 9 முறை பயன்படுத்தப்படுகிறது. வசனம் என்கிற வார்த்தை 5 முறை பயன்படுத்தப்படுகிறது. ஆமென்.